Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ரைஸ் சேவை பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு சட்னியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடாயிட்ருக்கு. நல்லா குட்டி குட்டி பபிள்ஸாக வந்துட்டுருக்கு. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ரைஸ் சேவை எடுத்திருக்கேன். 200 கிராம் அளவுக்கு ரைஸ் சேவை எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை வந்து நான் வெந்நீரில் போட்டு நல்லா வேக வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வெந்நீரில் இந்த ரைஸ் சேவையை போட்டுடுறேன். இந்த ரைஸ் சேவை மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து சரியான பதத்துக்கு வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அவ்வளோதான். இதை அப்படியே நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இதுலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நமக்கு மூடி வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாத மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல நமக்கு நல்ல பூ மாதிரி நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ இந்த சேவையை வந்து நான் வந்து ஒரு வடிகட்டியில் எடுத்துடுறேன். இப்போ நான் வந்து ஒரு வடி கரண்டி எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து வேக வச்சிருக்கிற ரைஸ் சேவையை எடுத்து நான் இந்த மாதிரி இதில் போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு தண்ணி எல்லாம் நமக்கு நல்லா வடிஞ்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே நான் இதில் வந்து சேர்த்தாச்சு. நல்லா நமக்கு வந்து தண்ணி வடிய வச்சுட்டு தண்ணி பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி நமக்கு கலெக்ட் ஆகிருக்கு. இதை ஒரு 5 நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். நல்லா தண்ணி வடியணும். நமக்கு வடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செய்ய முடியும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. பருப்பும் நல்லா செவந்து வந்துருச்சு. வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வாசனைக்கு ஒரு மிளகாய் வத்தல், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் குடமிளகாய் எடுத்திருக்கேன், பாதி குடமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குடமிளகாய் வந்து நிறைய வேண்டாம்னா நீங்கள் கால் பாகம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் இஞ்சி எடுத்துகிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வதக்கி விட்டாச்சு. இதோட நான் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு காய் பட்டாணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து ரொம்ப தாங்காது, அதனால் பார்த்துட்டு கம்மியாகவே சேர்த்துக்கலாம். வேணும்னா நம்ம வந்து அந்த ரைஸ் சேவை போட்டுட்டு கூட நம்ம வேணும் தேவைப்பட்டதுன்னா நம்ம கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நமக்கு காய் எல்லாமே நல்லா வெந்து வரணும். கேஸை ஃபுல்லாக நான் கம்மி பண்ணி வச்சாச்சு, தண்ணி எதுவுமே விடலை. லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு காய் நல்லா வெந்து வந்துச்சு. ஏன்னா நம்ம எல்லாமே பொடிசாக கட் பண்ணி வதக்கி இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடித்து வச்சிருக்கிற ரைஸ் சேவையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மெதுவாக இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நீங்கள் இந்த ரைஸ் சேவை சேர்த்த உடனே ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ண வேணாம். அப்படியே நல்லா சாஃப்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து உடையாமல் நல்லா நீள நீளமாக நமக்கு வந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி நான் வந்து புளிப்புக்கு தக்காளி சேர்க்கலை, அதுக்கு பதிலாக நான் வந்து லெமன் சேர்த்து தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். லெமன் சேர்த்து செய்யும் போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதை அப்படியே விட்டுடலாம். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து லெமன் சேர்க்கணும். கொஞ்சம் ஆறட்டும், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்ல பெரிய லெமனாக பார்த்து நான் எடுத்திருக்கேன். இதை புழிஞ்சு நான் ஜூஸ் எடுத்துக்க போகிறேன். இந்த ஜூஸ் வச்சு தான் நம்ம வந்து விட்டு நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து நான் ஜூஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு லெமன் எடுத்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துடுறேன். இப்போ நான் வந்து வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இதை போட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி போடாமல் லெமன் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் தக்காளியும் போட்டுட்டு லெமனும் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இதில் வந்து தக்காளி டேஸ்ட் எனக்கு பிடிக்காதுங்கிறனால நான் லெமன் மட்டும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய ரைஸ் சேவை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை வேர்க்கடலை போட்டு நான் இன்றைக்கி வந்து சட்னி பண்ண போகிறேன். தண்ணி சட்னி தான் பண்ண போகிறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தண்ணி சட்னி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4-5 துண்டு தேங்காயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துடுறேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, ஒரு துண்டு சின்ன பீஸாக நான் வந்து எடுத்திருக்கேன், புளி எடுத்திருக்கேன். வாசனைக்காக ரெண்டே ரெண்டு பூண்டு, ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே நான் ஒரு மிளகாய் வத்தலும் சேர்த்துக்கிறேன். ஒரு கை புடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கை அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் வந்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பவுலில் விட்டுருக்கேன். கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதோடு விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி சட்னியாக பண்ணியிருக்கேன். இதுக்கு நம்ம வந்து தாளிப்பும் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அதையும் நான் இதில் போட்டாச்சு. இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
நம்ம பூண்டு போட்டு அரைச்சிருக்கனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரைஸ் சேவைக்கு வந்து இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளுடைய எளிமையான டேஸ்டான ரைஸ் சேவை. பக்கத்துலேயே நான் வந்து தண்ணி சட்னியும் விட்டாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.